கிருபை என்பது பூஜ்ஜியம் நிலையில் இருந்தோரை ராஜ்யம் நிலைக்கு கொண்டு வருவதாகும். ஜெபம் என்பது ஒரு சத்தம் அல்ல, அது ஒரு யுத்தம். மனிதர் பார்வையில் நீ ஒரு குப்பை, தேவன் பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம். ஜெபம் என்ற சாவியை நீ தொலைத்துவிட்டாயானால் உன் எதிர்காலம் என்ற கதவுகள் உனக்கு திறக்காது. வேதம் உன் கையில் இருந்தால் சேதம் உன் வாழ்வில் வராது. பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் எவ்வளவு அதிகமாக பார்க்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அதன் ஆசிரியரை நீங்கள் விரும்புவீர்கள். ஜெபம் உங்களுக்கு பழக்கம் ஆகிற போது அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கை முறையாக மாறும். ஜெபம் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஜெபித்து நீங்கள் தோற்க முடியாது. தேவனுடைய சமூகத்தில் நாம் எவ்வளவு அமைதியாக ஜெபிக்கிறோமோ அவ்வளவாய் அவர் சத்தத்தை கேட்க முடியும். உன்னுடைய மனதை தேவனுடைய வார்த்தையினால் நிரப்பிக்கொள். அப்பொழுது உன்னிடம் சாத்தானின் பொய்களுக்கு இடம் இருக்காது. தேவன் உனக்கு சிலவற்றை தாமதமாக தந்தாலும் தரமானதாக தருவார். சோர்ந்து போகாதே. மனிதர்களின் கரம் உனக்கு முடக்கப்படும் போது கர்த்தரின் கரம் உனக்காய் விரிக்கப்படும். பயப்படாமல் முன் செல். என்னை மீறி உன்மேல் கை போட இங்கு யாரும் இல்லை. உன் கண்ணீரின் ஜெபம் வீணாய் போகவில்லை. இதோ நான் அதற்கு பதில் கொடுக்கிறேன். இதோ பெற்றுக்கொள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் 4:6. ஆமென்.